இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சேலம் சூரமங்கலம் பூனைக்கரடு பகுதியைச் சேர்ந்தவர் ஐயம்பெருமாள். இவருடைய வீட்டில் கடந்த மாதம் கணவன் மனைவி என கூறிக்கொண்டு திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்த ஆலந்துடையான்பட்டியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பாலமுருகன், இருபத்தி ஆறு வயதான வரலட்சுமி ஆகியோர் வாடகைக்கு குடிவந்தனர். சில நாட்களில், அதாவது கடந்த மாதம் நாலாம் தேதி வீட்டின் மொட்டை மாடியில் வாலிபர் ஒருவர் மர்ம உறுப்பு அறுக்கப்பட்ட நிலைமையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். பாலமுருகன், வரலட்சுமி ஆகியோர் தலைமறைவாகி இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் சூரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பாலமுருகனின் நண்பர் இருபத்தெட்டு வயதான சுரேஷ், அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய போது கொலையானவர் பெயர் தியாகு என்பது தெரியவந்தது. பாலமுருகனும் தியாகுவும் ஒரே ஊரை சேர்ந்தவர்களாம், ஒன்றாக படித்தவர்களாம். இதனையடுத்து சுரேஷை போலீசார் கைது செய்தனர். இதற்கிடையே தலைமறைவாக இருந்த பாலமுருகன், வரலட்சுமியை கோவையில் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணையும் நடத்தினர். அந்த விசாரணையில் பாலமுருகன் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்தார். அந்த விவரம் என்னவென்றால், பாலமுருகனுக்கும் கொலையான தியாகுவின் உறவுக்கார பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டு இரண்டு பேரும் தனியாக வசித்து வந்தனர். சில வருடங்களில் அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி அவருடைய பெற்றோர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார். இதனால் தியாகு குடும்பத்தினருக்கும் பாலமுருகனுக்கும் முன்விரோதம் ஏற்பட்டது. பாலமுருகனை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று தியாகு கூறி வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் பாலமுருகன் ஊரை விட்டு வெளியேறி பெரம்பலூரில் இருக்கக்கூடிய ஒரு கோழி பண்ணையில் வேலை பார்த்தார். அந்த பகுதியை சேர்ந்த வேறு ஒருவருடைய மனைவி வரலட்சுமி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த கள்ளக்காதல் ஜோடிகள் சில மாதங்களுக்கு முன்பு சேலம் வந்தனர். பின்னர் சூரமங்கலத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினர். கொலையான தியாகுவும் பாலமுருகனும் கடந்த சில நாட்களாக பகையை மறந்து செல்போனில் பேசியுள்ளனர். அப்போது தியாகு தான் திருப்பூரில் கூலி வேலை பார்த்து வருவதாகவும் போதிய வருமானம் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். அதற்கு பாலமுருகனோ சேலத்துக்கு வந்தால் அதிக வருமானத்தில் வேலை கிடைக்கும் என்று கூறியுள்ளார். இதனை நம்பி கொலை நடந்த அன்று தியாகு பாலமுருகன் தங்கியிருந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு பாலமுருகன், வரலட்சுமி, தியாகு, சுரேஷ் ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து மொட்டை மாடியில் அமர்ந்து மது குடித்துள்ளனர். அப்போது தியாகுவிற்கும் பாலமுருகனுக்கும் தகராறு ஏற்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே தன்னை கொலை செய்வதாக தியாகு மிரட்டியது அவருக்கு ஞாபகம் வந்தது. எங்கே தன்னை கொலை செய்து விடுவானோ என்று நினைத்து தாம் முந்திக்கொண்டு பாலமுருகன் கத்தியால் தியாகுவை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் தியாகு சரிந்தபோது அவருடைய மர்ம உறுப்பை அறுத்துள்ளார். இதில் அவர் பரிதாபமாக இறந்துவிட்டார். இந்த தகவலெல்லாம் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.